வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது S S Tamil news. Sri Bhadrakaliamman ஆலயத்தில் கொடைப்பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு புனித திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி நல்லூர் ஊராட்சி ஆட்டந்தாங்கல் கிராமம் விஜயா கார்டன் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு கொடைப்பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு புனித திருக்குட நன்னீராட்டு விழா ஆலய நிர்வாகிகள் தலைவர் முத்துராஜ் நாடார், செயலாளர் அகிலன் நாடார், பொருளாளர் தாளமுத்து நாடார் மற்றும் ஆலய நிர்வாக அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
பாதகமும் செய்வேன். பாம்பும் பிசாசும் அனற்பூதமும் தீநீரும் நெருப்படையும் தீதகலா வெவ்விடமும் துட்ட மிருக முதலாம் எவையும் எவ்விதம் வந்து எம்மை எதிர்த்தாலும் அவ்விடத்தில் ஓசை எழுத்து முதலாம் ஐந்திலக்கணமும் புரிந்து பழுத்த தனமுதலை பாலித்து ஒழுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதனை அகற்றி ஊமை பெருமதங்கள் போசித்து
நிகழ்ச்சியில் செந்தமிழ் ஆகம திருமந்திரம், திருவிளக்கு பூஜை, புனித வேள்வி, வருடாபிஷேகம், புனித திருக்குட நன்னீராட்டு சிறப்பு அலங்காரம் மற்றும் நூற்றி எட்டு போற்றியுடன் அர்ச்சனை, மகாதீப ஆராதனை நடைபெற்றது. விழாவிற்கு நாடார் குடும்பத்தினர்கள், சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
விளக்கில் விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கை விளக்கும் விளக்கு அவர்தாமே. விளக்கினை ஏற்றி வெளியை அறி.
ஒன்றியது வழி கொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி பர அருளின மிகு கொடை வடிவின பயன்களி விளக்கி வணங்குகின்றோம். பெருங்குலத்தாலே மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அன்புடன் மலர்கள் கொண்டது ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினார் கிடத்து உருவம் விதினார் இடவலாக்கு கரமினில் கட்டி போடுவார். போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே போற்றி போற்றி. பொற்புடன் அரசேந்த பூங்கடல் போற்றி போற்றி. ஒளிநீரலை அவன் பவனிடம் நாமம் பிடித்து தெரிந்து பண்ணால் அடைத்தால் இவனே பண்ணே போற்றி, அவர்களே போற்றி, உமையொருவரா போற்றி, மணலுந்தரே போற்றி, நேந்திரமே போற்றி, மும்பையே போற்றி, முனியே போற்றி, வடிவே போற்றி, கண்ணியே போற்றி, கையே போற்றி. தோடுடையானும் ஆயிர ஆயிரம் போலும் ஆயிரம் பேர்விழியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மா உருவமாகி சுடர்கோலம் மீறி அருமறை சிரத்தின் மேலாம் செல்பர யோகமாகும் திருவும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன். ஓம் இந்திரனே போற்றியோம், தீங்கடவுளே போற்றியோம், அறக்கடவுளே போற்றியோம், நிறுத்தியே போற்றியோம், கருணே போற்றியோம், வாயுவே போற்றியோம், நிருதே போற்றியோம், ஈசானனே போற்றி போற்றி. உருவுமை கொலமிகு கலியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடம் கலி கணபதி.
Yeah.